யாரோ ஒருத்தருக்காக ஆண்டவர் பேசலாம், யாருக்காக ஆண்டவர் பேசுறான்னு தெரியல. நீங்க எஃபோர்ட் எடுக்கிற அந்த மனுஷன், நீங்க முயற்சி எடுக்கிற அந்த நபர், நீங்க உதவி செய்கிற அந்த நபர், இல்லைன்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையே தியாகம் பண்ணி சில காரியத்தை செய்றீங்கல்ல, அந்த பர்சன் சரியான நபராய் இல்லாவிட்டால் நீங்களும் நஷ்டப்படுவீர்கள். அந்த மனுஷனையும் ரெடி பண்றதற்கு நம்மளால, சொல்லுங்க எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அந்த மனுஷனை நம்மளாலையும் ரெடி பண்ண முடியாது. அதை யாருதான் அந்த ஊழியத்தை செய்வா அப்படின்னா கர்த்தர் ஒருவரே அந்த ஊழியத்தை செய்கிறவர். ஆண்டவரால மட்டும்தான் அந்த காரியத்தை செய்ய முடியும். வேறு யாராலும் செய்ய முடியாது, வேற எந்த மனிதனாலும் செய்ய முடியாது. இது சவுலுடைய இருதயத்திலே தாவீதை குறித்த ஒரு பெரிய கசப்பை கொண்டு வந்துட்டாரு. இப்போ தாவீது நல்ல மனுஷன் அப்படின்னு பேச போன தன்னுடைய சொந்த மகனையே என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீ என்ன, நீ இவ்வளவு மோசமானவனா இருக்கிற, நீ ஒரு பேலியாளின் மகனிடத்துல போய் நீ அன்பு பாராட்டுற அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனையே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ரொம்ப ஒரு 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 கீழ்த்தரமான வார்த்தையினால திட்டுறாரு. அவருக்கு புரியல.
அப்போ சவுலை என்ன பண்ண ரெடி பண்ண முடியலன்னா சவுலை யோனத்தானால தன்னுடைய
சொந்த குமாரனால அவரை ரெடி பண்ணவே முடியல. அப்போ
இன்றைக்கு ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, நான் சரி செய்ய முடியாத ஒரு மனிதனிடத்திலே நான் போராடுகிறது ரொம்ப வீணானது. என்னுடைய நேரம் வீணானது, என்னுடைய பணம் வீணானது, என்னுடைய
முழங்கால் படியிட இடம் தான் இருந்துச்சு.
முழங்கால் படிக்கிட்டு கடற்பாசி என் தலையில சுத்துது, என்ன மன்னிச்சிருங்க, நான் இனி ஒழுங்கா வாழ்றேன்
அப்படின்னு நினைச்சு அந்த ஜெபம். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில யோனாக்களை நம்ம கடல்ல தூக்கி போடாம மீனும் முழுங்காது, அவங்க ஜெபமும் பண்ண மாட்டாங்க. ஹலோ, எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அந்த மீனை நம்முடைய அந்த யோனாவை நம்முடைய கப்பல்ல வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் நீங்க ஒவ்வொரு பொருளா தூக்கி எங்க போட வேண்டியதா? ஆமா, ஒவ்வொரு பொருளா தூக்கி கடல்ல போட வேண்டியதா. நீங்க சம்பாதிச்சது, கணவன் சம்பாதிச்சது, ஏற்கனவே வந்தது, அந்த சொத்தை வித்தது, எல்லாத்தையும் எங்க போட வேண்டியதா? ஒன்னொன்னா கடல்ல போட வேண்டியதா. ஆனா அந்த கடல்ல போட்டாலும் அந்த கடல் தன்னுடைய மும்முரத்தை விட்டு என்ன பண்ணாது? அடங்காது.
அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இந்த ஞானம் வேணும். எந்த ஞானம் வேணும்னா, நம்ம யாருக்கு என்ன செய்யறோம், நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்றோம், நம்ம யாரை தூக்கி விடுகிறதுக்கு நினைக்கிறோம், நம்ம யாருக்காக அழுறோம், நம்ம யாருக்காக உதவி செய்கிறோம், இந்த ஞானம் ரொம்ப அவசியமான ஒன்று. அப்போ நம்ம சில காரியத்தை நம்ம விட்டு தான் ஆகணும். நம்ம கையில அது இல்லை, நம்ம கையில இல்லை. கர்த்தர் அதை கிருபையாய் பாதுகாக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கார். நம்மளால அந்த காரியத்தை செய்யவே முடியாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை எல்லாரும் உயர்த்தி, ஆண்டவரே இந்த ஞானத்தை கர்த்தர் எனக்கு கிருபையாய் தருவீராக, முழு பலத்தோடு அப்பா ஆண்டவரே அந்த கிருபை கர்த்தர் எனக்கு தருகிறதற்காக ஸ்தோத்திரம். முழு பலத்தோடு ஏசப்பா நீர் ஒருவரே நல்லவர். ஆமென். இந்த உலகத்திலே வாழக்கூடிய அந்த ஞானம் ஆண்டவரே, யாருக்கு உதவணும், யாருக்கு என்னுடைய கைகளை நான் நீட்டணும் ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை கர்த்தர் தந்து என்னுடைய கண்களுக்கு முன்பாக நான் யாரை அப்படி நடத்தணும்னு நினைக்கிறேனோ அந்த மனுஷனை விடுதலை ஆக்கி சாட்சியாய் நிறுத்துகிற ஒரு தேவன் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய கைகளிலிருந்து நஷ்டப்படாதபடி ஆண்டவரே, என்னுடைய கரங்களிலிருந்து அது இழக்காதபடிக்கு கர்த்தர் என்னை கிருபையாய் நீர் காப்பாற்றுவீராக, கிருபையாய் நீர் காப்பாற்றுவீராக சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நான் ஒரு நாளும் சிக்கிவிடாதபடி ஆண்டவர் எனக்கு கிருபையாய் இறங்குவீராக. ஆண்டவரே எனக்கு தயவாய் நீர் இறங்குவீராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அது உங்களால் முடியும், அது உங்களால கூடும், நீர் செய்தால் அது நடக்கும் அப்பா. அப்படி ஒரு வாழ்க்கையில் அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது என்னை காப்பாற்றுவதற்கு நீர் ஒரு முயற்சியை எடுக்கிறதற்காய், நீர் எனக்கு கற்றுத் தருகிறதற்காக ஸ்தோத்திரம்.